வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாப்பிக்கு, விவாதத்திற்கு அழைத்த ஹிந்து n ராம் வெளுத்து வாங்கிய அண்ணாமலை அப்படிங்கிறது முதல் டாப்பிக்கு. இப்போ ஹிந்து n ராம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பிரதமர் மோடி அவர்களுக்கும் மற்றும் ragul gandhi அவர்களுக்கும் ஒரு அழைப்பு வந்து கொடுத்துருக்காரு. எதுக்காக அழைப்பு? ஓப்பன் டிபேட்டுக்கு, 1-to-1 டிபேட்டுக்கு வந்து அழைப்பு வந்து கொடுத்துருக்காரு. அதில் ஹிந்து n ராம் மட்டும் கிடையாது, அவரை தவிர இன்னொரு 2 பேர், ஓய்வு பெற்ற நீதிபதி மதன் பி லோக்கூர் அவர்கள், இவர் ஃபார்மர் ஜட்ஜா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா வந்து இருந்தவர், முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர். அடுத்து ஓய்வு பெற்ற நீதிபதி அஜித் பி ஷா அவர்கள், இவர் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர், டெல்லி உயர் நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர். மூணாவது N Ram, senior journalist, former editor in chief Hindu அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பேர் தான் வந்து ஓப்பன் டிபேட்டுக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஒன்று நரேந்திர மோடி, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ragul gandhi அவர்கள். 2 பேரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, நரேந்திர மோடி யாரு? இவர் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர். ஓகே, அவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே ragul காந்திக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ragul gandhi இந்தி கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளரா? அப்படி பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு இந்தி கூட்டணி இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்களா? அறிவிக்கல. அது மட்டும் இல்லாமல் காங்கிரசுடைய தலைவராக ragul gandhi இருக்காரா? அவரும் இல்லை. அவர் சாதாரண ஒரு வயநாடுடைய எம்பி. அப்படி இருக்கும்போது மோடியோட ஓப்பன் டிபேட்டுக்கு ragul காந்தியை எப்படி வந்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வியை வந்து எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிந்து n ராம் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் சமீபத்தில் அண்ணாமலையை வந்து புறக்கணிக்கணும் மீடியாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டமெல்லாம் வந்து நடத்தினவர். ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறவங்க எப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு அரசியல்வாதியை புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்றவங்க எப்படி ஜேர்னலிஸ்டாக இருக்க முடியும்? ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா அவங்க ஆய்வு செய்து செய்திகளை வந்து வெளியிடணும். அதில் பாசிட்டிவ் நெகட்டிவாக மக்கள் வந்து எடுத்துக்குவாங்க. ஆனால் ஜேர்னலிசம் அப்படிங்கிற பேரில், ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற பேரில் சில சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு தான் இங்கே நிறைய பேர் இயங்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் யார் அப்படின்னா ஹிந்து n ராமு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையாக விமர்சனம் பண்ணுறதை பார்க்க முடியுது. இப்போ அண்ணாமலையுடைய பழைய வீடியோவை ஷேர் பண்ணியும் அவர் வெளுத்து வாங்கக்கூடிய ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி பாஜக இப்போ ஹிந்து n ராம டேக் பண்ணி ஷேர் பண்ணுறாங்க. அப்படி அண்ணாமலை என்ன பேசியிருக்காருன்னா, திராவிட கட்சிகள் அப்பப்ப அண்ணாமலையை விவாதத்துக்கு கூப்பிடுவாங்க. இப்போ கூட கோயம்புத்தூருடைய அதிமுக வேட்பாளர் பார்த்தீங்கன்னா 4 இடத்த வந்து நீங்கள் குறிங்க, நாங்கள் வரேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு சேலஞ்சு விட்டுருந்தாரு. அண்ணாமலை ஒரு அமைப்பு ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. Meet my candidates, meet our candidates அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் ஒரு விவாத நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. ஆனால் சவால் விட்ட சிங்கை ராமச்சந்திரன் இல்லை, காணோம். அதன் பிறகு என்ன விளக்கம் கொடுத்தாரு அப்படின்னா, என்கிட்ட கேட்டு அந்த டேட்டு டயத்தை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. இவரே தான் நாள் மற்றும் நேரத்தை குறிங்க நான் வரேன்னு சொன்னார். ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டேட்டை வந்து என்கிட்ட கேட்டு அவங்க சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொன்னார். இது மாதிரி அப்பப்போ திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை சேலஞ்சு கூப்பிடுவாங்க. அண்ணாமலையும் எனக்கு பதிலாக கட்சியுடைய செய்தி தொடர்பாளர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் சொல்லுவார். ஸ்டாலின் அவர்கள் வந்தாருன்னா, எப்படி ஸ்டாலின் அவர்கள் விவாதத்துக்கு வந்தாருன்னா நான் வரேன், அவர் திமுகவுடைய தலைவர், நான் தமிழக பாஜகவுடைய தலைவர், ஸ்டாலின் வந்தால் நான் வரேன், திமுகவில் வேற யாராவது வந்தீங்கன்னா என் கட்சியிலையும் வேற யாராவது வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை முன்னாடி பேசின ஒரு வீடியோவை இப்போ வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த பக்கத்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் வந்து மோடி, ஆனால் இந்த பக்கம் ragul gandhi அவர்கள் இந்திய கூட்டணியுடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, அப்புறம் எப்படி இந்த விவாத நிகழ்ச்சியை வந்து நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னு இப்போ hindhu n ராமா வந்து டேக் பண்ணி கேள்விகளை எழுப்பிக்கிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு தீவிரவாத அமைப்பு, காலிஸ்தான் ஆதரவு இயக்கம், அது தீவிரவாத குழு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்போ சொல்லிட்டாங்க, நம்ம இந்தியா எப்போ சொல்லிட்டாங்க. அதனுடைய ஹெட் இருக்காரு பார்த்தீங்களா, குர்பத்வந்த் சிங் பன்னூன். இவர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக வீடியோ வெளியிடுறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கனடா மற்றும் அமெரிக்காவை மையமாக கொண்டு தான் அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. இப்போ இந்திய மண்ணில் அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு தீவிரவாத குழுவை வந்து வளர்த்து விட்டு அவங்க வந்து பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் வேடிக்கை பார்த்தா அமெரிக்கா பார்த்துட்டு சும்மா இருக்குமா? சும்மா இருக்காதுல்ல. ஆனால் இந்த குர்பந்த் வந்து பன்னூன் சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அமைப்பு அமெரிக்காவில் வந்து இயங்கி வருது. அதன் மீது ஆக்ஷனை அமெரிக்கா கவர்மெண்ட் எடுத்திருக்கணும், ஆனால் எடுக்கலை. இந்த குர்பந்த் வந்து பன்னூனை சில நாட்களுக்கு முன்னாடி அன்னோன் மென் இருக்காங்க பார்த்தீங்களா, அடையாளம் தெரியாத சில நபர்கள் அவரை வந்து கொலை செய்ய திட்டமிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில மீடியாக்கள் செய்திகளை வெளியிட்டாங்க. அந்த கொலை செய்ய திட்டமிட்டவர்கள் யாரு அப்படின்னா முன்னாள் ரா ஏஜென்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை போட்டாங்க. இந்தியா மறுப்பு தெரிவிச்சிச்சு, ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மறுப்பு தெரிவிச்சிச்சு. இப்போ ரஷ்யாவும் நம்ம இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுடைய உள் விவகாரங்களில் அமெரிக்கா மூக்கை வந்து நுழைச்சிக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு, அடுத்தவங்களுடைய உள் விவகாரத்தில் தலையிட்டுட்டே இருக்கு அமெரிக்கா. அது மட்டும் இல்லாமல் சரியான ஆதாரம் எதுவுமின்றி வெற்று குற்றச்சாட்டை வந்து அமெரிக்கா முன்வைக்குது அப்படின்னு ரஷ்யா அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, நம்ம இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதனால தான் ரஷ்யா எப்போதுமே நம்ப தகுந்த ஒரு நாடு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது இதனால தான். நம்மளுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டம் வருது அப்படின்னா அப்போ டக்குன்னு நம்மளுக்கு பக்கபலமாக ரஷ்யா வந்து நிற்பாங்க. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ரிப்போர்ட்டுங்க. என்னன்னா மாலத்தீவு இருக்காங்க பார்த்தீங்களா, மோடி அவர்கள் லட்சத்தீவில் போய் புகைப்படம் போட்டதுக்கு மாலத்தீவில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ்லாம் ஓவராக பொங்குனாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் சர்ச்சையாக விமர்சனங்களும் முன் வச்சாங்க. அதன் பிறகு இந்திய மக்கள் ஒன்றாக சேர்ந்து எங்கள் ஊரில் எவ்வளோ டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு அதுக்கெல்லாம் போவோம், எதுக்கு மாலத்தீவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு கேம்பெயினை வந்து நடத்தினாங்க. சமூக வலைதளத்தில் இந்த ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் ஆனிச்சு. அதனுடைய விளைவாக 2024 தொடங்கி 4 மாதம் வந்து முடிஞ்சிருச்சா? இந்த 4 மாத டேட்டா படி போன 2023 கம்பேர் பண்ணும்போது, முதல் 4 மாதங்களை கம்பேர் பண்ணும்போது 2024 முதல் 4 மாதங்களில் 42 விழுக்காடு இந்தியர்களுடைய வருகை, மாலத்தீவுக்கு போகக்கூடிய இந்தியர்களுடைய வருகை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை நம்ம பார்க்க முடியுது. இதன் காரணமாக இப்போ மாலத்தீவுடைய டூரிசம் மினிஸ்டர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து நாங்கள் சுற்றுலாவை நம்பி தான் இருக்கோம், எங்களுடைய பொருளாதாரம் இருக்குது, அதனால இந்தியர்கள் வந்து எங்களை வந்து புறக்கணிக்கக்கூடாது, எங்கள் மாலத்தீவை புறக்கணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிருக்காரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.